வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்னா, வீர சாவர்கர் இருக்கார்ல, வீர சாவர்கர் பாஜகவுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர். காங்கிரஸ் என்ன பண்ணுவாங்க, திமுக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆங்கிலேயர்கள்ட்ட மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு வீர சாவர்கர் அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி விமர்சனம் பண்ணுவாங்க. இந்த ஒரு டிபேட்டை நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க. சிறையில் இருக்கும்போது மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறது வேற டிபேட்டு, அதை ஒதுக்கிடலாம். சிறைக்கு போனாரு அப்படிங்கிறது உண்மைதானே. எதுக்காக சிறைக்கு போனாரு? ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி ஆங்கிலேயர்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுத்ததுனால சாவர்கருக்கு சிறை தண்டனை விதிக்கிறாங்க. அதுவும் எங்கே சிறை தண்டனை? அந்தமான்ல இருக்கக்கூடிய செல்லுலார் ஜெயில், காலாபாணி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கொடூரமான சிறைச்சாலையில சாவர்கருக்கு சிறை தண்டனை 50 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படுது. சாவர்கருக்கு இந்த தண்டனை விதித்த ஜஸ்டிஸ் யாரு தெரியுமா? என்ஜி சந்திரவர்கார் அப்படிங்கிற ஜஸ்டிஸ் தான் சாவர்கருக்கு 50 வருடங்கள் சிறை தண்டனை அப்படிங்கிறத விதிக்கிறாரு. இந்த என்ஜி சந்திரவர்கார் அப்படிங்கிறவர் 1901 வரைக்கும் காங்கிரஸுடைய பிரசிடெண்டாக இருந்தவர் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு இப்போ பாஜக இதை ஷேர் பண்ணுறாங்க. சாவர்கருக்கு 50 வருடங்கள் சிறை தண்டனை விதித்த அந்த ஜஸ்டிஸு 1901 வரைக்கும் காங்கிரஸுடைய பிரசிடெண்டாக இருந்தவர். அதன் பிறகு அவர் ஜஸ்டிஸ் ஆயிருக்காரு. நீதிபதியிலிருந்து அவர் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் காங்கிரஸ்ல போய் சேர்ந்தாரு. சாவர்கர் ஆங்கிலேயர்களை எதிர்த்து அவர் வந்து சிறைக்கு போனவர். அவருக்கு சிறை தண்டனை விதித்த அவரை எதுக்காக காங்கிரஸ் மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க? உங்களுக்கு சாவர்கரை பிடிக்கும் பிடிக்காத, அவர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அப்புறம் வச்சுக்கலாம் பஞ்சாயத்தை. ஆனால் ஆங்கிலேயர்களை எதிர்த்து அவர் வந்து சிறைக்கு போனவர். அந்த சிறை தண்டனை விதித்த ஜஸ்டிஸுக்கு எதுக்காக காங்கிரஸ்ல சேர அனுமதி கொடுத்தீங்க? அப்போ ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக தானே உங்களுடைய மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னு இப்போ பாஜக செக்க வைக்கிறாங்க. இப்போ பாஜக காங்கிரஸ் இடையே பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. இது முதல் டாபிக். 1910 பார்த்தீங்கன்னா என்ஜி சந்திரவர்காருக்கு ஆங்கிலேய அரசாங்கம் ஒரு பட்டம் சூட்டுறாங்க, நைட் பேச்சுலர் அப்படிங்கிற பட்டம் சூட்டுறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அதிரடி அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். இப்போ பிரசிடென்ட் திரௌபதி மேடம் வந்து 4 பேரை ராஜ்யசபாக்கு நாமினேட் வந்து பண்ணியிருக்காங்க. யார் அந்த 4 பேர் அப்படிங்கிறது ரொம்ப பேசு பொருளாக மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் உஜ்வல் நிகாம் அப்படிங்கிறவர், ரெண்டாவது ஹர்ஷவர்தன் அப்படிங்கிறவர், மூணாவது மீனாட்சி, டாக்டர் மீனாட்சி ஜெயின் அப்படிங்கிறவங்க, நாலாவது சதானந்தன் மாஸ்டர். இந்த 4 பேருக்கு ராஜ்யசபா எம்பி நாமினேட் பண்ணியிருக்காங்க மேடம் திரௌபதி அவர்கள். இதில் உஜ்வல் நிகாம் இருக்காங்களே, அவங்க பார்த்தீங்கன்னா எமினன்ட் லாயருங்க. அஜ்மல் கசாப்புக்கு எதிராக கேஸ் நடத்தினவர் இவர் தான். அஜ்மல் கசாப்புக்கு எதிராக கோர்ட்டில் வாதாடி கசாப்புக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தது உஜ்வல் நிக்காம் அவர்கள் தான். அவருக்கு எம்பி பதவி. ரெண்டாவது ஹர்ஷவர்தன் அவர்கள், டிப்ளமேட்டு, முன்னாள் ஃபாரின் செக்ரட்டரியாக இருந்தவர், வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்தவர் ஹர்ஷவர்தன் அவர்கள். G20 submit இந்தியாவில் நடந்துச்சுல, அதனுடைய சீஃப் கோஆர்டினேட்டர் இவர் தான், ஹர்ஷவர்தன் அவர்கள். இவருக்கு இப்போ ராஜ்யசபா எம்பி பதவி. மூணாவது டாக்டர் மீனாட்சி ஜெயின் அவர்கள், அதாவது எமினன்ட் ஹிஸ்டாரியன், ஹிஸ்டரி ப்ரொஃபஸர், வரலாற்று ஆசிரியர், பேராசிரியர், அவங்களுக்கு ராஜ்யசபா எம்பி பதவியை கொடுத்துருக்காங்க. நாலாவது சதானந்தன் மாஸ்டர், கேரளாவில் குறிப்பாக கண்ணூர் ரீஜியன் இருக்குல்ல, கண்ணூர் வந்து பினராயி விஜயனுடைய ரீஜியன். அந்த கண்ணூர் ரீஜியனில் 1990s left ஐடியாலஜிலேருந்து ரைட் ஐடியாலஜிக்கு மக்களை வந்து அதிகமாக மூவ் பண்ணுறாரு. கண்ணூர் ரீஜியனில் இருக்கக்கூடிய மக்கள் வலதுசாரி சிந்தனை கொண்டவர்களாக அதிகமாக மாறிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் சதானந்தன் மாஸ்டர் தான் அப்படிங்கிறதுனால சிபிஐஎம் கட்சியை சேர்ந்த சில பேர், சிபிஐஎம் உடைய ஆதரவாளர்கள் சில பேர் சதானந்தன் மாஸ்டர் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. அந்த தாக்குதலில் 2 காலையும் இழந்தவர் சதானந்தன் மாஸ்டர் அவர்கள். 2 காலையும் இழந்தவர். 1994 நடக்குது இந்த அட்டாக்கு. அவருக்கு இப்போ வந்து ராஜ்யசபா எம்பி பதவி. ஸோ இந்த 4 செலெக்ஷனும் வேற லெவல் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் சுத்தானந்தா அப்படிங்கிற ஆசிரமத்தில், சுத்தானந்தா ஆசிரமத்தில் ஆளுமை, அரசியல், தலைமை பண்பு இது தொடர்பாக ஒரு கருத்தரங்க நிகழ்ச்சியில் பேசினாருங்க. அப்போ என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு வார்த்தை, வரவங்க போறவங்க எல்லாம் தலைவர் ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. உடனே இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள் இருக்காங்களே, அண்ணாமலை பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனை தான் குறிப்பிட்டு பேசுறாரு, எடப்பாடி பழனிசாமியை குறிப்பிட்டு பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை பொதுவாக தலைமை பண்பு குறித்து பேசினாரு. வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு 4 ரீல்ஸ் போட்டா தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு பொதுவாக அண்ணாமலை பேசின வார்த்தைகள். எந்த இடத்துலையும் அவர் நயினாரையோ எடப்பாடியோ குறிப்பிட்டு அவங்கள மட்டம் தட்டுற மாதிரி அவர் இது வரைக்கும் பேசினது கிடையாது, இப்பயும் பேசலை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தன்னால் கூட்டணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அவர் ஒதுங்கி இருக்காரு. இப்போ கூட அன்வர் ராஜா ஒரு காலும் பாஜக தமிழகத்தில் கால் ஊன்ற முடியாது அப்படின்னு சொன்னதை பற்றி நிருபர்கள் கேள்வி கேட்டாங்க. அண்ணாமலை நினைச்சிருந்தா பேசியிருக்க முடியாதா? கடுமையாக கண்டிச்சிருப்பாரு. ஆனால் பண்ணலை. நான் பேசும்போது பேசுகிறேன், மற்றவங்க சொல்கிற கருத்துக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கி போனார். அதனால் தன்னால் இந்த கூட்டணிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல அண்ணாமலை உறுதியாக இருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படி தன் கட்சியுடைய தலைவரை அவர் வந்து மட்டம் தட்டி பேசுவார்? அவர் பொதுவாக சொன்ன விஷயம், அவர் உலக அரசியலை பற்றி பேசிக்கிட்டு இருந்தார். நெல்சன் மண்டேலா அவர்கள் குறித்து பேசிக்கிட்டு இருந்தார். நெல்சன் மண்டேலா அவர்கள் சவுத் ஆப்பிரிக்காவில் நிறவெறிக்கு எதிராக அவர் வந்து போராடி அவர் சிறையில் அடைக்கப்பட்டாரா? 27 வருடங்கள் சிறையில் தன்னுடைய வாழ்க்கையை வந்து அவர் இழக்கிறாரு. 27 வருஷம்.
1962 சிறையில் அடைக்கப்பட்டு 1990 ரிலீஸ் ஆகுறாரு. ரிலீஸ் ஆகி அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் தேர்தலில் போட்டியிட்டு அந்த நாட்டுடைய அதிபர் ஆகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நெல்சன் மண்டேலா குறித்து, அர்ஜென்டினாவுடைய லீடர் குறித்தெல்லாம் அவர் இப்படி பொதுவாக பேசிக்கிட்டு இருந்தார். லீடர் இப்படி இருக்கணும். அங்கெல்லாம் சவுத் ஆப்பிரிக்காவில் நெல்சன் மண்டேலாவுடைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பினத்தவர்கள் பாப்புலேஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா கருப்பினத்தவர்கள் தான் அதிகம் சவுத் ஆப்பிரிக்காவில் அந்த காலகட்டத்தில். ஆனால் அதிகாரத்தில் கருப்பினத்தவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. அதை எதிர்த்து தான் நெல்சன் மண்டேலா போராடினார். அதிபர் ஆனதுக்கப்புறம் எந்த இடத்துல தனக்கு கொடுமை நடந்துச்சோ அந்த இடத்துல வெற்றி பெற்று ஜெயிச்சதுக்கப்புறம் எப்படி மாறினுச்சு சிஸ்டம் அப்படிங்கிறத அவர் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். உலக அரசியல் பேசினார். ஸோ அதெல்லாம் வந்து தமிழக மீடியாக்கள் எடுத்து சொல்லலை. அவர் பேசும்போது இது மாதிரி வரவங்க போகிறவங்க எல்லாம் தலைவர் ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவித்ததை இவங்கள தான் சுட்டி காட்டி சொல்லியிருக்காரு, இவரை தான் மறைமுகமாக தாக்கியிருக்காரு அப்படின்னு இப்போ தமிழக மீடியாக்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழக மீடியாக்களுக்கு தமிழக பாஜகவினர் கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.